2024 18வது மக்களவைத் தேர்தல் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. அரசியல் கட்சிகள் எல்லாம் தீயா ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. என்னதான் அரசியல் கட்சிகள் எல்லாம் மாற்றி மாற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டாலும் தேர்தல்னு வந்துட்டால் எல்லாத்தையும் மறந்துட்டு கூட்டணி பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இங்கே யார் யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாம், போட்டி போட்டுக்கலாம். ஆனால் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்க யார் பக்கம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தேர்தல் அப்போவும் தேர்தலுக்கு முந்தைய karuthukanippu அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த முறையும் ஒவ்வொரு தொகுதியை அலசி ஆராய்ஞ்சி மக்கள்கிட்ட நேரடியாக போய் அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ தயவு செஞ்சு நல்லா யோசித்து ஓட்டு போடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தொகுதி திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த தொகுதி கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருவள்ளூர், பூவிருந்தவல்லி, ஆவடி, மாதவரம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியிருக்கு. கும்மிடிப்பூண்டியோடைய சட்டமன்ற தொகுதியோடைய கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியோடைய தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த கோவிந்தராஜன் இருக்கார். பொன்னேரி தொகுதியுடைய தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக congress கட்சியை சேர்ந்த துரை சந்திரசேகரன் இருக்கார். பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியுடைய தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த கிருஷ்ணசாமியும், திருவள்ளூர் தொகுதியுடைய தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த விஜி ராஜேந்திரனும், ஆவடி தொகுதியுடைய தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக திமுகவை சேர்ந்த நாசரும், மாதவரம் சட்டமன்ற தொகுதியுடைய தற்பொழுதைய உறுப்பினராக திமுகவை சேர்ந்த சுதர்சனம் இருக்கார். ஆக மொத்தத்தில் 5 தொகுதியில் இந்த 6 தொகுதியில் 5 தொகுதி திமுக வசம் இருக்குது, ஒரு தொகுதி மட்டும் congress கிட்ட இருக்குது. 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் வந்து congress கட்சி சார்பாக போட்டியிட்ட ஜெயக்குமார் வந்து ஜெயிச்சிட்டாரு. அந்த தேர்தலில் ஜெயக்குமார் வந்து 7,67,000 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தார். தொடர்ச்சியாக மூணாவது முறையாக போட்டியிட்ட அதிமுகவுடைய வேணுகோபால் 4.10 லட்சம் வாக்குகளை வாங்கி தோல்வி அடைஞ்சிட்டார். மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்துடைய லோகரங்கன் 73,000 வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி செல்வி 65,000 வாக்குகளையும் வாங்கியிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த தொகுதியுடைய மொத்த மக்கள் வாக்காளர்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஆண் வாக்காளர்கள் 10,10,968, பெண் வாக்காளர்கள் 10,46,755 இருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் 375. இந்த தொகுதி மக்களுடைய முக்கிய பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா பெரிய ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய கொசஸ்தலை ஆறு வந்து திருவள்ளூரில் இருந்தாலுமே இங்கே தண்ணி பிரச்சனை அப்படின்றது தலையாய பிரச்சனையாகவே இருக்குது. நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புக்குள்ளாகி இருக்கிறது, சுற்றியுள்ள தொழிற்சாலைகளுடைய கழிவுகளை வந்து இங்கே கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீண்ட நாள் பிரச்சனையாகவே இருக்குது. அதே நேரம் மீனவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக பழவேற்காடு முகத்துவாரத்தை தூர்வார நடவடிக்கை எடுக்காதது, ரயில்வே மேம்பால பணிகளை முடிக்காதது போன்றவை மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது. அதாவது முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய முக்கிய பிரச்சனையாகவே இருக்குது. அதே மாதிரி மாதவரம் தொடங்கி ஆரம்பாக்கம் வரையிலான சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை பணிகள் வந்து பல ஆண்டுகளாக முடிக்காமல் இருப்பது, திருவள்ளூரில் வந்து சுரங்க நடைபாதை அமைக்காதது வந்து மக்களுடைய குற்றச்சாட்டாகவே இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் congress கோட்டையாக இருந்த இந்த திருவள்ளூர் தொகுதி அதுக்கப்புறம் அதிமுக கைக்கு போய் இப்போ மறுபடியும் திமுக வசம் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையில் மக்கள் வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ரெண்டு பேரையும் வந்து நம்புறதுக்கு பெருசாக ரெடியாக இல்லை. அவங்க ஏதாவது புதுசாக யாராவது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஸோ அந்த வகையில் நாம் தமிழர் சீமானுக்கு வந்து வாக்குகள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் திமுக கட்சி வந்து கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது இடம் கண்டிப்பாக சீமானுக்கு உறுதி. மூணாவது இடம் அதிமுக, நான்காவது இடத்துல வந்து பாஜக தனித்து நின்றால் பாஜக நிறைய இடங்களில் டெபாசிட் கூட எடுக்கிற நிலையில தான் இருக்காங்க. ஸோ எனிவே ஃபைனலாக இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு எந்த தொகுதியை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.